திருப்பூர் பெரிச்சிபாளையத்தில் வீரமாத்தி அம்மன் திருக்கல்யாண விழா. திருப்பூர் பெரிச்சிபாளையத்தில் உள்ள வீரமாத்தி அம்மன் கோவிலில் திருக்கல்யாண விழாவில் குதிரை மேல் வீரமாத்தி அம்மன் திருக்கல்யாண ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பூர் பெரிச்சிபாளையத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வீரமாத்தி அம்மன் கோவில் திருக்கல்யாண விழா இன்று நடைபெற்றது. இதில் மல்லிகை பூ மற்றும் மஞ்சள்களால் அலங்கரிக்கப்பட்ட சிலம்பாத்தாள் மற்றும் பெத்தாயி அம்மன் சாமிகளுக்கு கருப்பசாமி காவலுடன் மணமேடையில் திருக்கல்யாண விழா நடந்தது. பின்னர் மல்லிகை மற்றும் மஞ்சள்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனை குதிரை மீது ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சாமிக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வீரமாத்தி அம்மன் தீக்குழி பாயும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இறுதியாக பெண்களுக்கு மல்லிகைப்பூ மற்றும் மஞ்சள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்கள்.